இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நியூவாக லான்ச் பண்ண AI based Dcon Ag product வந்து ஃபீல்டில் நம்ம மாட்டி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது. அந்த ஃபீல்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த ஃபீல்டை போய் பார்த்துட்டு உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க போகலாம். இப்போ நம்ம வந்திருக்கிற ஃபார்ம் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுக் ஆலமரத்துப்பட்டிங்கிற ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மிஸ்டர் செந்தில்குமார் சாரோட ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். இந்த ஃபார்மில் ஏன் நம்ம டீகான் ஏக் போட்டோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா 4 இடத்துல லொக்கேட் ஆகிருக்குது. 1.75 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 4 இடத்துல லொக்கேட் ஆகிருக்குது. இந்த 4 இடத்துலையும் ஒரு பர்டிகுலர் ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா சம் வால்ஸ் இருக்குது. ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 14 வால்வு வச்சுருக்கிறாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா 2 வால்வு வச்சுருக்கிறாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா 6 வால்வு வச்சுருக்கிறாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 11 வால்வு வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வால்ஸ் வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டீகான் ஏக் வந்து நம்ம அக்ரி எக்ஸ்போல் வந்து பார்த்துட்டு எனக்கு இந்த மாடல் செட் ஆகுங்க, ஒரே சிம் கார்டை யூஸ் பண்ணி இந்த மல்டி மோட்டர் எனக்கு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னார். இந்த தோட்டத்தை வந்து நம்ம இன்ஜினியர்ஸ் வந்து ஸ்டடி பண்ணிவிட்டு இது என்னென்ன மாதிரி தேவைகள் இருக்குது எல்லாமே ஸ்டடி பண்ணாங்க. இது மெயினாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா 2 கிராப் யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வாழை யூஸ் பண்ணுறாங்க. இன்னொரு கிராப் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை போட்டிருக்கிறாங்க. அதிக ஏரியா வந்து எலுமிச்சை தான் கவர் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் பப்பாளி வந்து கொஞ்சம் கிராப் பண்ணிக்கிறாங்க. இதுதான் இவங்களோட கிராப்பாக இருக்குது. இந்த கிராப் நம்ம இன்ஜினியர்ஸ் வந்து ஸ்டடி பண்ணிவிட்டு எப்படி எப்படி நம்ம கண்ட்ரோலர்ஸ் வந்து எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண முடியும் எல்லாமே ஸ்டடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. சார், இந்த மாதிரி கண்ட்ரோலர்ஸ் வந்து நியூ லான்ச்சில் வந்துருக்குதுங்க. உங்களுக்கு இந்த கண்ட்ரோலர் போட்டால் சிம் கார்டு மெயின்டைன் பண்ண வேண்டியதில்லை. ஒரே அப்ளிகேஷன்ஸில் உங்களுக்கு எல்லாம் மேப்பிங் பண்ணி ஒரு உங்கள் ஃபார்மோட ஒவ்வொரு வாலோட ஜியோ லொக்கேஷனை மேப் பண்ணிவிட்டு அந்தந்த இடத்துக்கு எவ்வளோ டைமுக்கு இரிகேஷன் நடக்கணும், எந்தெந்த டைமுக்கு என்னென்ன மாதிரி ப்ரோக்ராம் பண்ணணும், அதில் வந்து உங்களுக்கு டேங்கோட லெவலை வச்சு ஆப்ரேட் பண்ணுற மாதிரி எல்லாமே செட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பிடிச்சிருந்தது. அதே மாதிரி நம்ம கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. அந்த ஆர்டர் கொடுத்த ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் எந்தெந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். அதில் முக்கியமான இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் பம்பிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து எடுக்கிறாங்க. நியர்பை ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாலேருந்து எடுத்து அந்த வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ சொன்ன 4 லொக்கேஷனில் இருக்கிற இரிகேஷன் ஏரியா கொண்டு வந்து பம்ப் பண்ணி கொண்டு வராங்க. அந்த கண்ட்ரோலர் வால்வு நம்ம கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது அத்தனையுமே ஒரே சிம் கார்டு யூஸ் பண்ணி இருக்கிறோம். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா 1.75 கிலோமீட்டருங்க இரிகேஷன் ஏரியா. அதில் பம்பிங் பார்த்தீங்க அப்படின்னா 500 மீட்டர் தள்ளி இருக்குது. ஆவரேஜாக கவர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா 2.3 கிலோமீட்டர் ரேடியஸில் இந்த ஃபார்ம் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. வாங்க, நான் உங்களுக்கு ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் எப்படி எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்திருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா டீகான் ஏக்கோட பிரைன் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். மொபிடெக்கோட Irrigation Automation Dcon Ag சீரீஸில் பிரைன் இது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா டீகான் ஏக் ஏருங்கிற மாடல். இந்த மாடல் நம்ம பார்த்தீங்கன்னா 100% வந்து பேட்டரியில் ஆப்ரேட் ஆகிறது. இந்த மாஸ்டர் கண்ட்ரோலர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சிம் கார்டு இன்செர்ட் பண்ணியிருப்போம். இந்த சிம் கார்டுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம வர டேட்டாஸ் எல்லாமே கம்யூனிகேட் பண்ணிக்கும், நம்மளோட க்ளவுடோட கம்யூனிகேட் பண்ணிக்கும். இதில் இருக்கிற டேட்டாஸ் நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, அண்ட் கேஸ் நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ணுறீங்க, எல்லா கமாண்டுமே டேட்டா இந்த டீகான் ஆக் மாடியூலுக்கு தான், இந்த கண்ட்ரோலருக்கு தான் வரும். இந்த கண்ட்ரோலரில் பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் ஏரியா கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஒரு டிவைஸ் இருக்கும். அதில் நம்மளோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு GSM device இருக்கும். நம்ம வர டேட்டாஸு இதிலிருந்து இந்த டீகான் ஆக்கிலிருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா 1.75 கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு வந்து 4 மோட்டர்ஸையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மாடல் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 100% பேட்டரி ஆப்ரேட்டட். இது வந்து சோலார் வித் பேட்டரி ஆப்ரேட்டட் தான். இதுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி டிபெண்டன்சி கிடையாது. எதுக்கு அப்படி பண்ணிக்கிறேன்னா, இதில் பார்த்தீங்கன்னா 4 மோட்டர் இருக்குன்னா 2 மோட்டர் ஒரு சர்வீஸ்லேயும் இன்னும் 2 மோட்டர் ஒரு சர்வீஸில் இருக்கும். இது வந்து எலக்ட்ரிசிட்டி டிபெண்டன்சியாக இருந்து என்ன ஆகுனா, இன்கேஸ் ஒரு எலக்ட்ரிசிட்டி ஃபெயிலியர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பிரச்சனை ஆகும். அதனால தான் 100% பேட்டரி ஆப்ரேட்டட் இருக்கும். இது வந்து 365 டேஸும் உங்களுக்கு லைவில் இருக்கும். எலக்ட்ரிசிட்டி தேவையே கிடையாது. இன்கேஸ் எந்த மோட்டரில் பவர் இருக்கோ அந்த மோட்டரை வந்து தனியாக இண்டிபெண்டாக ஆன் பண்ணிக்க முடியும். இந்த கண்ட்ரோலர்ஸில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரோக்ராம் வந்து மல்டி மோட்டர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 4 மோட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, 4 மோட்டருக்குண்டான ப்ரோக்ராமிங் ஷேரிங் பண்ணும். அதில் இருக்கிற கண்ட்ரோல், அதில் இருக்க இண்டிவிஜுவல் மோட்டருக்குண்டான கண்ட்ரோலர்ஸ் எல்லாமே இது வழியாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்குண்டான ஆப்ஷன்ஸ் இது கொடுத்துருக்குறோம். அது இல்லாத இது கூட என்னென்ன கனெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் 10 மோட்டர்ஸ் இருக்குன்னா 10 மோட்டர் கண்ட்ரோலரே கனெக்ட் பண்ணிக்க முடியும். வால்ஸ், அதாவது வால் கண்ட்ரோலர் நம்மக்கிட்ட VCN and VCN 4 model இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வால் கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா 999 வால் கண்ட்ரோலர்ஸ் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதில் சாயில் மாய்ச்சர், இந்த தோட்டத்தில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிற சாயில் மாய்ச்சரை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அது இல்லாத water level controllers and indicators, இந்த வாட்டர் லெவல் இண்டிகேட்டர்ஸ் இதை கூட கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதில் அட்வான்ஸ் வெதர் ஸ்டேஷன், நம்ம ஃபார்மில் இருக்கிற வெதர் ஸ்டேஷன் வந்து அட்வான்ஸ் வெதர் ஸ்டேஷனையும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா n number of device add பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து மோட்டர் அப்படின்னா 10 மோட்டர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். வெதர் ஸ்டேஷன் அப்படின்னா 4 மோட்டர்ஸ் இங்கே போட்டிருக்காங்க, 4 மோட்டருக்கு இண்டிபெண்டன்ட் வெதர் ஸ்டேஷன் ஆட் பண்ணிக்க முடியும். 4 மோட்டருக்கு வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் ஆட் பண்ணிக்க முடியும். மாய்ச்சர் சென்சார் பார்த்தீங்கன்னா 999 வால் கண்ட்ரோலர் போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி 999 மாய்ச்சர் சென்சார் ஆட் பண்ணிக்க முடியும். அதுக்குண்டான கேபபிள்ஸ் எல்லாமே இந்த கண்ட்ரோலரில் கொடுத்துருக்குறோம். இந்த கண்ட்ரோலர்லேருந்து இன்கேஸ் இன்னொரு மல்டி ஃபார்ம்ஸ் ஆட் பண்ணுறாங்க. இந்த ஃபார்மர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ 4 பக்கம் 4 மோட்டர் வச்சு இரிகேட் பண்ணுறாரு. இன்கேஸ் ஒரு சுச்சுவேஷனில் வந்து தண்ணி இல்லைன்னா போர் மோட்டர் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா இதுலேருந்து இன்னும் போர் மோட்டர் ஆட் பண்ணிக்க முடியும். Individual controller, individual program run ஆகிறதுக்குண்டான கேபபிள்ஸ் வந்து இந்த சிஸ்டத்துக்கு கொடுத்துருக்குறோம். அது இல்லாத ஒவ்வொரு கம்யூனிகேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோன் அப்ளிகேஷன் வழியாக கம்யூனிகேட் ஆகிக்கும், அதில் வெப்லேருந்து கம்யூனிகேட் ஆகிக்கும். என் நம்பர் ஆஃப் யூசர்ஸ் ஆட் பண்ணிக்க முடியும். லைக் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டீகான் கண்ட்ரோலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டீகான் கண்ட்ரோலர்ஸில் மேக்ஸிமம் 10 யூசர்ஸ் ஆட் பண்ணிக்க முடியும். இந்த கண்ட்ரோலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20 யூசர்ஸ் 30 யூசர்ஸ் வரைக்கும் வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்து வச்சிருக்கிறோம். இந்த கண்ட்ரோலர்ஸ் வந்து மித்த நோட்ஸ்க்கு எல்லாமே கம்யூனிகேட் ஆகுது. நம்ம அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மோட்டர் கண்ட்ரோலர் போய் பார்க்கலாம் வாங்க.